தேனியில் உள்ள அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற பிரதமரின் தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கைக்கான முகாமில் மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
திறன் இந்தியா திட்டத்தின் கீழ் இளைஞர்கள் தங்களுக்குள் இருக்கும் திறன்களை வளர்த்துக் கொண்டு தொழில் தொடங்கிடும் வகையில் பல்வேறு திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் மத்திய அரசால் வழங்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் மாவட்ட திறன் மேம்பாட்டு அலுவலகம் சார்பில் தேனி அரசினர் தொழில் பயிற்சி நிலையத்தில் தொழில் பழகுனர் பயிற்சிக்கான சிறப்பு சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இதில் பல்வேறு நிறுவனங்கள் கலந்து கொண்டு தொழிற்கல்வி முடித்தவர்கள் மற்றும் தொழிற்கல்வி அல்லாத பிற படிப்புகளை முடித்தவர்கள் என தங்களது தொழில் நிறுவனங்களுக்கு ஏற்ப பல்வேறு துறைகளின் கீழ் நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு தொழில் பயிற்சி வழங்குவதற்காக ஆட்களை தேர்வு செய்தனர். தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு தேனி மாவட்ட திறன் பயிற்சி அலுவலக உதவி இயக்குனர் பாஸ்கரன் மற்றும் அலுவலர்கள் சேர்க்கைக்கான சான்றிதழ்களை வழங்கினர்.
என்னோட பேர் பவித்ரா. நான் இங்கே ஆண்டிப்பட்டி உமன்ஸ் ஐடிஐல படிச்சிருந்தேன். போன வருஷம் தான் ஐடிஐ முடித்தேன். இங்கே பிரைம் மினிஸ்டரோட அப்ரண்டிஸ் மேளா நடக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால நாங்கள் இங்கே ஒரு கேம்ப் போட்டு இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம். இங்கே நிறைய கம்பெனிஸ் எங்கள் குவாலிஃபிகேஷன் ஏற்ற ஏற்ற மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்திருந்தாங்க. நாங்கள் அதில் ஒன்று நல்ல கம்பெனிஸை செலக்ட் பண்ணி ஒன் இயர் அப்ரண்டிஸ் மே அப்ரண்டிஸ் நாங்கள் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களோட ஸ்கில்லை எங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ட்ரைனிங்கில் இருக்கும்போது எங்களுக்கு அதுக்கு ஸ்டைஃபண்டும் தராங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்கள் லைஃப் அடுத்த கட்டமாக கொண்டு போகிறதுக்கும் ரொம்ப நல்ல வாய்ப்பாக இருந்துச்சு.
இப்படி நான் வீட்டில் இருந்தப்போ ஆச்சாரிய வொகேஷனல் காலேஜில் டேலி ட்ரைனிங் பண்ணிட்டு இருந்தேன். சரி சும்மாவே இருக்குமே அப்படின்னு நினைக்கிறப்போ இப்படி ஜாப் மேளா போட்டிருந்தாங்க, தேனி ஐஐடியில் போட்டிருந்தாங்க. இப்போ நான் வந்தப்போ நிறைய கம்பெனிஸ் வந்திருந்தாங்க. அங்கே எனக்கு சிஸ்டம் ஒர்க் தெரியுன்றதுனால அங்கே சீக்கிரம்னு ஒரு நெட்ஒர்க்கில் வந்து எனக்கு வேலை கிடைச்சிது. ட்ரைனிங்க்கு கூப்பிட்டுருக்காங்க. பிஎம் அப்ரண்டிஸ் மேளாவில் வந்து ஒரு நல்ல ஜாப் கிடைச்சது. அடுத்து இது என்னோட லைஃப்ல இன்னொரு கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல வழி துணையாகவும் இருந்தது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ட்ரைனிங்காகவும் இருந்தது. இந்த இதை கொடுத்ததுக்கு வந்து பிஎம் அப்ரண்டிஸ் thank you சொல்லணும்.
பயிற்சி முடிவுற்ற பின்னர் சான்றிதழும், அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் வேலைவாய்ப்பில் முன்னுரிமை என பல்வேறு சிறப்பம்சங்கள் இதில் இருப்பதால் இத்திட்டம் இளைய தலைமுறையினரிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. டிடி தமிழ் மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக தேனியிலிருந்து ராஜ்குமார்.